பாகுபலி படத்தை தொடர்ந்து anushkaவோட லெவலோ எங்கேயோ போயிடுச்சுங்க. இவங்களுடைய அடுத்த படம் என்னவா இருக்கும், அது மட்டும் இல்ல இவங்க அடுத்த படத்துல எந்த மாதிரி கேரக்டர் நடிக்க போறாங்க அப்படின்னு ஒரு கும்பல் வந்துட்டு இவங்களை பத்தியே வந்துட்டு தேடுதல் வேட்டை நடத்தி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல anushkaவுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்க இருப்பதாகவும் மாப்பிள்ளை யாரு யாரு அப்படின்னு சில பேர் வந்துட்டு கேள்விகள்லாம் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. anushkaவும் தன் கிட்ட இருக்க அனைத்து படங்களையும் ரொம்பவே விரைவாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு டேரக்டர் கிட்ட எல்லாம் சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். இப்படி இருக்க தெலுங்குல ஒரு புது படத்துல வந்து நடிச்சு வந்துட்டு இருக்காங்க anushka. இப்படத்தின் படப்பிடிப்பு அண்மையில பொள்ளாச்சியில நடைபெற்றிருக்குங்க. பாக்மதி என்ற பெயர் பெற்றுள்ள இந்த படத்துக்கு ஜி அசோக் இயக்க எஸ் தாமன் இசையமைத்து வந்துட்டு இருக்காராம். படம் ஆகஸ்ட் மாசம் திரைக்கு வரும் அப்படின்னு ரிலீஸ் தேதியில வர சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது anushka பயன்படுத்தி வந்த கேரவனை போலீசார் வந்துட்டு சோதனை செய்த போது முறையான ஆவணங்கள் இல்லாதனால கேரவனை அந்த போலீஸ்காரங்க கைப்பற்றிருக்காங்க. அது மட்டும் இல்ல anushkaவையும் வந்துட்டு விட முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால anushka காவல்துறையினரிடம் மாட்டிக்கொண்டு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, முறையான ஆவணம் வரும் வரையும் anushka பயன்படுத்திய கேரவனை கண்டிப்பா வந்துட்டு விடவே மாட்டோம் அப்படின்னு போலீஸ்காரங்க ரொம்பவே கராரா சொல்ல வேற வழியே இல்லாம anushka கேரவன்ல இருந்து கார்ல போயிருக்காங்க. கேரவனை போலீசார் பறிமுதலும் செஞ்சுட்டாங்களாங்க. இந்த விஷயம் கோலிவுட்ல தெரிய இது மிகப்பெரிய காட்டு தீயா தற்போது பரவி வந்துட்டு இருக்குங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.